அப்ப லட்சோப லட்சம் குரான்ல உள்ள தப்பு இந்தியா குரான் சாதிக்கல அப்ப இந்தியா குரான் இந்தியாவில் போடக்கூடிய ரெண்டு குரான் தான் உலகத்துல இருக்குங்க ஒன்னு சவுதி இருந்து வெளியிடுறது இன்னொன்னு பாகிஸ்தான் டைப்பா வெளியிடக்கூடிய மாடல் பாகிஸ்தான் டைப்பா வெளியிடக்கூடிய மாடல் சாதி மேல சீன் போட்டுக்கிறாங்க அப்ப உலகத்தில் இருக்கிற எல்லா குரான்லயுமே சாதிக்கு மேல சீன போட்டிருக்குது இவர் அதை தவறு இருக்கிறார் இப்ப நான் எதை செஞ்சுங்கிறாரு அது இவர் சீராதிப்பார் சாதுக்கு மேல சீன் போட்டிருக்கல அது ஒரு மெசேஜ் சொல்லுதா இல்லையா அது தவறு என்று ஒத்துக்கொண்டார்

அதுக்கு அர்த்தம் என்னன்னா கையால ஏன் கையால ஏன் எழுதுறாங்க தெரியுமா அப்பதான் வரிக்கு வரி பார்ப்பாங்க அதனால கம்ப்யூட்டர் சௌதரி வச்சுக்கல இன்னும் பெட்டரா பத்தி அம்பிட்டு வரிக்கு வரி பார்த்து வேலை செஞ்சிருக்காங்களா அது கம்ப்யூட்டர் இருந்தா கூட கம்ப்யூட்டர் மிஸ்டேக் பண்ணிருக்கலாம் வரிக்கு வரி அம்பிட்டு பேர் பாத்துருக்காங்கல்ல அப்போ ஏன் சீனுக்கு மேல சாதுக்கு மேல சீன் போடுற இன்னும் சொல்ல போனா குரூப்ங்கிறது எப்படி வரும் தெரியுமா அந்த சீனையே சாதா எழுதுறது பிழையா இருக்கலாம்ங்க சாதையே அழிவு லாமா எழுதுதான் பிழையா இருக்கலாம் சாதுக்கு மேல கொண்டு சீன் போட்டா அப்படி ஒரு லாங்குவேஜ் இருக்கா

அது கையால எழுதுவாங்க எடுத்துறாரு அப்ப கையால எழுதி வேணும் கூட செஞ்சிருக்கிறாங்க என்ன சரி போனோம் அடுத்து வருவோம் அப்ப இது ஒரு இது உற்ற வேண்டியல அந்த ஒரு ஆதாரம் கேட்டார் ஆசா நாய் விஷயம் தபுரியில சனதோடவே இருக்குது நாலாவது வாழ்வு முன்னூத்தி அறுபத்தி மூணாம் பக்கத்தில் இருக்கிறது தபுரியில சனது கேட்டாரு ஆயிஷா நாய் சொன்னது எழுத்தருடைய பிழை பாத்துக்கிறேங்க அடுத்து என்னன்னு கேட்டா இந்த சாலி விஷயத்தை சொல்லும் போது என்ன பண்றாருன்னு கேட்டா அது தலைப்புல இல்லேங்கிறார் உங்களுக்கு முன்னாடி தலைப்பு வாசிச்சாங்க நான் இன்னொரு தடவையும் வாசிக்கிறேன் இருபதாம் நம்பர் இருக்கிறது விவாத தலைப்பு பி ஜெயனுல்லாபதியனின் திருக்குரான் தமிழாக்கத்திலும் விளக்க உரையிலும் என்ன என்ன தவறுகள் உள்ளதாக முஜிப் ரஹ்மான் இதுவரை கூறினாரோ நல்லா கவனிக்கணும் என்னென்ன தவறுகள் உள்ளதாக முஜிப் ரஹ்மான் இதுவரை கூறினாரோ அவை பற்றியும் பிப்ரவரி ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஒம்போது பிப்ரவரி மூணாம் தேதிக்குள் முஜிபுர் ரஹ்மான் எழுத்துப்பூர்வமாக தரும் தவறுகளில் பிஜே ஜே மறுக்கக்கூடிய பற்றி விவாதிக்கப்படும் இருக்குது அப்ப இதுவரை என்ன கூறினார் விவாதிக்கணும் இருக்கும்போது இது தலைப்புல வராதுங்கிறாரு எதை ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்டிருக்கிறாரோ அது வந்து வராதுன்னா என்ன இருக்கும் வாசி காட்டினாங்க விவாதம் தோங்குறதுக்கு முன்னாடி இந்த விதியை நெஞ்சாங்க வாசித்தும் காட்டினார்கள் அது ஒரு விஷயம் அடுத்து வர்ற இன்னொரு விஷயம் அப்ப ஏன் நீங்க அதை திருத்தாம வச்சுக்கீங்க பயங்கரமான கேள்வி கேட்கிறாரு அப்ப பிழைந்து சொல்றீங்க நீங்க புராணம் போட போது சாதப்படுதான் எழுதிக்கிறீங்க பத்தியில போட்டு எழுத வேண்டியதான அதுக்கு நான் பதிலே சொல்லி இருக்கிறேன் அதான் எதுக்கு நான் பதில் சொல்லி இருக்கிறேன் அதே தெரிஞ்சுமா நாம் ஏன் செய்யல சொன்னா குரான் வந்து ஓசையினால் தான் பாதுகாக்கப்படுகிறது ஒளியினால் தான் பாதுகாக்கப்படுகிறது அதனால அந்த மாதிரி மிசாலுக்கு மேல சீன போட்டு கரெக்ட் பண்ணி அது நம்ம நம்ம குழுக்கு அப்படி தப்பு இல்லையே அவர் குழுக்கு தான் தப்பு அது ஏன்னா அது அது சரின்னு சொல்றாரு சாது சீன் மேல போடக்கூடாது நம்ம இது கூட சீன் தான் தெரிவிக்கிறோம் அதனால மேல அடையாளத்துக்கு போடுறாங்க நம்ம கருத்துப்படி சவுதிக்காரன் சரி உலகத்தில் உள்ள குரான் லட்சியத்துக்கும் சரி சீன் தான் போன மேல சாது கூடாது அப்ப என்ன சொல்றோம் கேட்டா இப்போது இதில் ஒவ்வொருவரும் மாற்றம் செய்ய புகுந்தா தேவையற்ற குழப்பங்கள் தான் ஏற்படும் அப்படிங்கறத நம்ம நினைஞ்சிருக்கோம் அதுலயே அந்த நம்முடைய தமிழகத்தில் நினைஞ்சிருக்கோம் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பக்கத்துல இந்த மாதிரி எழுத்து நம்ம குரான் எந்த மாற்றம் செய்யல எப்படி இது வரைக்கும் இருந்துகிட்டு அது அப்படியே தான் பதிவு செஞ்சிருக்கிறோம் காரணத்தை சொல்லிட்டோம் இப்போ மறுபடியும் வர்றேன் இந்த சாலிமி செய்த சின்ன பிள்ளை போடுறேன் மூணு சின்ன பிள்ளை சொல்லியிருக்கேன் இப்ப எல்லாம் அவர் எதிர்த்தாரு அவ்வளவு இருந்து தப்புங்கிறாரு தப்புங்கிறாரு அப்ப நான் மட்டும் மட்டும் சரி பிறகு வரக்கூடிய இந்த அவங்க அவங்க அவங்களே பெரிய ஆயிட்டார அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா கேள்வி என்ன செய்ய மாட்டாங்க மாட்டாங்க கேட்க என்ன தெரியுது இவர்கள் தந்தை வளர்ப்பு மகனாக தேர்ந்தெடுத்தது அந்த வயசை தாண்டனதுக்கு பிறகுதான் ரெண்டு வயசு இது தாண்டனதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க ரெண்டு வயசுக்கு பிறகு இந்த வளர்ப்பு மகனை எடுத்ததால சொல்லி கேட்டறாரு இன்னொரு இடத்துல சொல்றாரு பாங்க வந்து ஏல அவங்க சாலிமா அவரோட சிறு பிள்ளையை கொஞ்சம் பால் குடி நிலைக்குது தான் அவங்களே மகனாக தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லுது ரெண்டாவது சரி அதாவது என்ன சொல்றாரு கேட்டா இந்த சாலி விஷயத்தை பால் குடிக்க சொன்னதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்காக ஹதிசல இல்லாத குரான்ல இல்லாத வரலாறுல இல்லாத எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத ஒரு கட்டுக்கதை அவரால் நுழைக்கிறார் ஆதாரம் இல்லாம சின்ன பிள்ளைகளே எடுத்து வளர்த்ததுனால ரொம்ப பாசம் பொழிஞ்சிட்டாங்கல்ல அதனால பிரிய முடியாதுல்ல அதுக்காகத்தான் விதிகளை கொடுத்தாங்க என்னுடைய கேள்வி என்ன முதல்ல கறந்து குடிக்க சொன்னாங்க என்பதற்கு நீங்க ஆதாரம் காட்ட வேண்டும் கரண்ட் தான் குடிக்க சொன்னார்கள்னு சொல்லி இருக்கிறீங்க அது ஆதாரம் காட்டவில்லை என்றால் நான் எழுதுன சரி ஆகிவிட்டது நான் தரிசனம் எழுது சரி ஆகிவிட்டது அடுத்து என்ன சொல்றீங்க சின்ன பிள்ளைக்காக தான் செலவு கொடுத்தாங்க நான் சொல்ற கிடையாது கிடையாதுங்கிறது நிறைய ஆதாரம் வச்சிருக்கேன் சின்ன பிள்ளை எடுத்து வளர்க்க கிடையாது அந்த ஆதாரத்தை நிறைய வச்சிருக்கேன் நீங்க காட்டணும் சின்ன பிள்ளைகள தான் அவர் எடுத்து வளர்த்தாங்க மூணு வயசுலயோ ரெண்டு வயசுக்கு மேலே அந்த வயசுல எடுத்து பால் குடி பருவத்தை கடந்த பிறகு சின்ன பிள்ளைங்கிறார் மூணு வயசுல இருந்து ரெண்டரை வயசுல இருந்து வளர்த்தார்கள் என்று நீங்கள் சொன்னீர்களே ஆனால் நீங்க அதற்கான ஆதாரத்தை காட்டணும் காட்ட இயலாது அப்பட்டமா பொய்யாகத்தான் நீங்கள் குழுகி இருக்கிறீர்கள் அதுல எந்த டவுட்டும் கிடையாது என்று நான் அவரை நோக்கி என்ன செய்யறேன் குற்றச்சாட்டா சுமத்துறேன் அன்பிற்குரிய சகோதரர்களே இந்த லிசான் அரபு இதெல்லாம் அரபி டிக்ஷனரிய பத்தி சொல்றாங்க நம்ம கேக்குறது ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான் ஒரு விஷயம் லிசான அளவுக்காரரு லாக்கின் தப்பு பண்ணி இருக்கிறாரு உங்களுக்கு தெரியுதுல லிசான அரவுக்காரரு நான் தான் எடுத்து வைக்கிட்டேன் நானு தான் எடுத்து வச்சேன் எடுத்து வச்சேன் லிசானுக்காரு உங்க பார்வையில ராக்கின் தப்பு பண்ணியிருக்காருன்னு இருக்காரு வச்சுக்கிறோம் அதே வார்த்தைய வசத்த தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்றதுக்கு என்ன தயக்கம் அதான் ஏன் இதுல தப்பு பண்ணி சொல்லக்கூடிய நீங்க தப்பு பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்ல மாட்டீங்க எழுதியதற்கு தவறு என்ற வார்த்தை இலக்கணத்துல எங்கேயாவது எடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் விசாரணைக்காரர் இதை தவிர நூறு ஆயிரம் என்ன இந்த வார்த்தையை தவிர எல்லாம் தப்பா பண்ணிருந்தாலும் கூட எல்லாம் தப்பா பண்ணி இருந்ததுனால தவறு என்று ஆயிருமா இந்த ஒரு வார்த்தையை தவிர என்ன ஒரு லட்சம் வார்த்தையை அவர் பேசிருக்கேன் எல்லாம் தப்பு பண்ணிருக்காரு என்ப காரணத்தினால வசத்தவும் தப்பு பண்ணிட்டான் ஆயிருமா எது தப்பு பண்ணிருக்கிறார் என்று நீங்க சொல்றீங்களோ அது இல்லைன்னு நான் சொல்றனும் அந்த வார்த்தையில அதிலிருந்து தவறு இல்லை என்று நீங்கள் குரூப் பண்ணணும் இதுதான் இங்கே உள்ளது இந்த விஷயத்துல கவனத்தில் கொள்ளணும் அடுத்து சவுதி இதை பத்தி பேசினாங்க உலகம் முழுக்க இரண்டே ரெண்டு குரான் தான் இருக்குது அன்பிற்குரிய சகோதரர்களை நம்ம தவறு தவறுன்னு தவறு சொல்றோமா இல்லையா உண்மையில இது தவறே இல்லை என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு அது நல்லா தெரியும் இவரு தப்பு தவறுனா அவங்க தவறு ஏன் தவறு பண்ணிட்டாங்களா உங்களுடைய லாஜிக் பிரகாரம் சரியில்லையா என்ன தவறுனா ஒரு ஆள் எழுதுறவர் பண்ணுவாரு உங்களால் ஒரு ஆள் எழுதுறவர் பண்றாரு பல பேர் என்ன செய்யறாங்க உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காங்கன்னா அவங்களும் இதே தவறே தான் பண்ணிட்டு இருக்காங்களா அப்போ சவுதியில இவங்க ஒரு குரூப் உட்கார்ந்து பாப்பாங்க அப்போ ஒரு ஆள் தவறு பண்றது ஒரே தவறை பல பேர் என்ன செய்ய மாட்டாங்க அதே வார்த்தையில செய்யறது ஏத்துக்கிற முடியாதுங்கிற போன்ற வாதங்கள் எல்லாம் இருக்கு அதனால வைக்கல ஏன்னா இவரே இந்த வாதத்தை வச்சிருக்காங்க புராண தொகுப்பாளர்கள் பல பேர் உட்கார்ந்து எழுதுறாங்க அதுல சில தவறு நடந்துருச்சுன்னு நம்மளுடைய நிலை என்ன இப்ப ஒரே இடத்துல எல்லா குரான்லையும் உலகத்துல இல்ல <muchas>